புத்தகங்கள் இல்லாத உலகத்தை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? மனிதன் காலந்தோறும் பெறும் அறிவை சேகரித்து வைக்கும் இடம் புத்தகங்கள்தான். அந்த அறிவின் ஒளியை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதில் முன்னிற்கிறார் இந்த புத்தக தாத்தா முருகேசன். கற்றவர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற முதுமொழியை இவருக்காக சற்றே மாற்றலாம். இவர் படித்தது என்னவோ இரண்டாம் வகுப்புதான். ஆனால் இவரது உதவியால் பிஹெச்டி பட்டம் பெற்றவர்கள் ஆயிரத்திற்கும் மேல்.
வியாபாரம் செய்கிற காலத்தில் தொண்ணூறில் யாதவ காலேஜுக்கு வர்றேன். ஒரு வேலையாக வரும்போது, ஐயா நீங்கள் யார், என்ன செய்யணும், பழைய புத்தகங்கள் வச்சுருக்கீங்க. இப்போ அதில் வந்து கோதண்டபாணின்னு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவர் வந்து கேட்பட்டார், புத்தகங்கள் இருக்குங்க எதுக்குன்னு தெரியாது, நமக்கு அந்த அளவுக்கு படிப்பறிவெல்லாம் இல்லைன்னு சொன்னோன்னே, நீ மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் தான் முத முதல்ல சுஷீலா கோபாலகிருஷ்ணன் ஒரு அம்மா அங்கே பிஹெச்டி பண்ணாங்க. அவங்களுக்கு கொடுத்து பட்டம் வாங்கினாங்க. மாணவர்கள் கேட்க கேட்க எந்த நேரமாக இருந்தாலும் அவங்களுக்கு இருந்துச்சா எந்த நேரமாக நேரம் பார்க்காம போய் கொடுப்பேன். அதனால் மகிழ்ச்சி.
திண்டுக்கல்லில் மளிகை கடையும் பழைய பேப்பர் கடையும் வைத்திருந்த இவருக்கு சொந்த வாழ்க்கையில் துன்பம் வந்தபோது புத்தகங்கள் ஆறுதலாக இருந்திருக்கின்றன. கடைக்கு வரும் புத்தகங்களை சேகரிக்க துவங்கியிருக்கிறார். அவற்றை மாணவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தவருக்கு இப்போது முழுநேர வேலையே இதுதான். இதற்காக கட்டணம் எதுவும் இவர் வாங்குவதில்லை. அவர்கள் கொடுப்பதை வாங்கிக் கொள்கிறார்.
கடையில் காலி பண்ணுற காலத்தில் பழைய புத்தகங்கள் பழைய பத்திரிகைலாம் எதுக்காக பயன்படும் சொல்லி விற்கலை.
இந்த எம்ஃபில் படிப்பெல்லாம் ஒரு வருஷத்துக்குள்ளே படித்து முடிக்கணும். பொம்பளை பிள்ளைங்க ஊர் ஊராக போய் அந்த புத்தகங்கள்லாம் திரட்டிட்டு வர முடியாது. ஆளை ரொம்ப குறைவு. அதுக்கு வேறு சில சிரமங்கள்லாம் இருக்கும். ஆனால் நம்ம இறைமணி முருகேசன் கூட சொல்லிட்டா அது ஒரு வாரத்தில் கொண்டு வந்து சேர்த்துருவார்.
புத்தகங்கள் வந்து மணிக்கணக்காக நாள் கணக்காக தேடினா தான் கிடைக்கும்.
அதாவது நான் இப்போ வந்து முனைவர் பட்ட ஆய்வாளராக இங்கே படிக்க முடிக்க போகிறேன். எனக்கு என்னோட தலைப்பு வந்து அப்துல் ரஹ்மான் கவிதைகளில் மனித மதிப்பீடுகள் உறவுங்கிற தலைப்பு. அந்த உறவுங்கிற தலைப்பு கூட ஒரு சின்ன இடத்துல எங்கே இருந்தாலும் எனக்காட்டி தேடி பிடிச்சி வந்து கொடுத்துருவாரு.
இரு கைகளிலும் புத்தக பைகளுடன் தோளில் ஒரு ஜோல்னா பையுடன் இவரை கண்டதும் மாணவ மாணவிகள் தாத்தா தாத்தா என்று சூழ்ந்து கொள்கின்றனர்.
மதுரையில் படித்தவங்கெல்லாம் வெளியே போய் வேலை பார்க்குறாங்க. கன்னியாகுமரியில் வேலை பார்க்குறாங்க, வேலூர் திருப்பத்தூர் வேலை பார்க்குறாங்க, சென்னையில் வேலை பார்க்குறாங்க, கோயம்புத்தூரில் வேலை பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் வந்து என்னுடைய ஃபோன் பேசி எங்களுக்கு புத்தகமெல்லாம் கிடைக்கல, நீங்கள் அனுப்புங்க அம்மாங்க. கொஞ்சம் கொஞ்சம் புத்தகமாக தான் கொரியரில் அனுப்பிச்சி விட்ருவேன்.
வருடம் ஒன்றுக்கு சுமார் நூறு பேருக்கு முனைவர் பட்ட ஆய்வுகளுக்காக புத்தகம் கொடுத்து உதவும் இவர் ஒரு நூலகத்தையே உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த புத்தகங்களுக்காக ஒரு அறையை வாடகைக்கு பிடித்திருக்கிறார்.
புது புத்தகம் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது நூலகங்களுக்கு. எனக்கு தேவை பழசு தான். அப்போ அவங்க நூலகர்கள்லாம் என்ன செய்வாங்க, ஐயா நீங்களே எடுத்துக்கங்க, நீங்களே அடிக்கிங்க அப்படின்னு முயன்று கஷ்டப்பட்டு தேடுவேன். எது தேடுன்னு சொல்ல முடியாது, தினசரி கஷ்டப்பட்டு தான் தேடுறேன். அது ஏன் தேடுறேன்னா ஒரு ஆர்வத்தில் தேடுறேன். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நான் கல்லாதவன், எனக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு இருக்குது. அப்போ வந்து எனக்கு வந்து பெருமை தானே.
தமிழ்நாட்டின் பல்வேறு கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் தினம்தோறும் புத்தகங்களுடன் சென்றுவிடும் முருகேசனுக்கு இப்போது எழுபத்தி இரண்டு வயது. ஆயிரக்கணக்கான பிஹெச்டி ஆய்வாளர்கள் இவரது பெயரை முனைவர் ஆய்வேட்டில் நன்றியுடன் குறிப்பிட்டுள்ளனர். பலர் இவருக்கு தங்கள் ஆய்வை சமர்ப்பித்துள்ளனர். புத்தகங்களின் மகத்துவம் இதுதான். அது கல்லாதவரையும் கற்றோரின் புகழுடன் இணைத்து வைக்கும்.